தியானத்தின் மூலம் அதிகமாக நாம் சக்தி பெற வேண்டிய சந்தர்ப்பத்தை பற்றி இந்த உபதேசத்திலே ஞானகுரு வெளிப்படுத்துகின்றார்கள். அதிகாலையில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று எல்லோரையும் தியானிக்க சொல்லுகின்றோம். இது ஒன்றும் புதிது அல்ல. சாஸ்திரங்களிலெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டது, இது ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான், புதிது ஒன்றுமில்லை என்று சொல்லுகின்றார் குரு. ஆனால் துருவ நட்சத்திரம் என்றால் என்ன என்று கேட்கின்றார்கள். அந்த அளவுக்குத்தான் இருக்கின்றது படைப்பு. நீங்கள் புதிதாக சொல்லுகின்றீர்கள், துருவ நட்சத்திரம் என்று சொல்லுகின்றீர்களே என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ராமாயணத்தில் இதையெல்லாம் இருக்கின்றது. மற்ற காரியங்களிலும் புராணங்களிலும் துருவ நட்சத்திரத்தை பற்றி விளக்கம் இருக்கின்றது. ஆனால் உண்மைகளை எல்லாவற்றையும் மாற்றி அறுத்து துண்டு துண்டாக்கி விட்டார்கள். நாம் புரிந்து கொள்ள முடியாதபடி ஆக்கிவிட்டார்கள். ஆனால் ஒரு காலையில் ஒரு அரை மணி நேரமாவது வடகிழக்கு திசையிலே விண்ணிலே நாம் நினைவை செலுத்தி தியானிக்க வேண்டும். வடகிழக்கில் தான் விநாயகரை வைத்திருப்பார்கள். சிவனுடைய தெய்வ சிலைகளையும் பார்த்தால் சில இடங்களில் அதுவும் வடகிழக்கில் தான் இருக்கும். வடகிழக்கை பார்த்து ஈஸ்வரா என்று சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று புருவ மத்தியிலே நிலை நிறுத்தி அந்த உணர்வுகளை கவர்ந்து நம் உடலுக்குள் சேர்ப்பிக்க வேண்டும். இது சாஸ்திரப்படி உண்மை. உங்களுக்கு ஏற்கனவே இதை சொல்லி சொல்லி பதிவாக்கி வைத்திருக்கின்றோம். நீங்கள் அதற்காக எந்த இடத்திற்கும் சென்று எது வடக்கு எது கிழக்கு எது வடகிழக்கு என்று தேடிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த திசையை நோக்கினாலும் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி நீங்கள் பெற முடியும். அதனால் இங்கே அது மிதந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எண்ணிய உடனே அந்த சக்தி கிடைப்பதற்குத்தான் நான் இத்தனை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று குரு உணர்த்துகின்றார். திட்டியவனை எண்ணியவுடன் எப்படி அவனுடைய உணர்வுகள் இங்கே நினைவுக்கு வருகின்றதோ அதுபோன்றுதான் என்னை சந்தித்து யாம் சொன்ன முறைப்படி எண்ணுபவர்களுக்கெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி கிடைக்க வேண்டும் என்றும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியால் அவர்களுக்குள் அறியாது சேர்ந்த தீமைகள் துன்பங்கள் துயரங்கள் அகல வேண்டும் என்றும் தொடர்ந்து நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று ஞானகுரு இங்கே நமக்காக உணர்த்துகின்றார்கள். சாதாரண நிலையில் பிறரை எண்ணும் பொழுது எத்தனையோ துன்பங்கள் வருகின்றது. ஆனால் நான் பதிவு செய்யும் ஞானிகள் உணர்வுகள் கஷ்டங்கள் போக வேண்டும் என்ற அந்த உணர்ச்சிகளை உங்களுக்குள் உந்தி அது செலுத்தப்படும் பொழுது அதே போன்று நீங்களும் எண்ணினால் உங்களுக்கு அது கஷ்டத்தை நீக்கக்கூடிய சக்தியாக வருகின்றது.
நான் உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது அதே போன்று நீங்களும் எண்ண வேண்டும். ஆனால் அதை விடுத்துவிட்டு என் பையன் இப்படி இருக்கின்றான், தொழில் இப்படி இருக்கின்றது, குடும்பம் இப்படி இருக்கின்றது, கடன் கொடுத்தவன் திரும்ப கொடுக்கவில்லையே, என் உடலில் சதா ஏதாவது நோய் வந்து கொண்டே இருக்கின்றது எண்ணினால் என்று எண்ணினால் அதை பெற முடியாது. எப்படியும் அந்த உயர்ந்த சக்திகளை உங்களுக்கு அது கிடைக்கப்பெற செய்ய வேண்டும் என்று நான் தொடர்ந்து இதை நான் குரு இட்ட கட்டளைப்படி செயல்படுத்தி கொண்டு வருகின்றேன். நான் ஆசைப்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று செயல்படுத்துகின்றேன். ஆனால் நீங்களும் அதுபோன்று ஆசைப்பட வேண்டுமா இல்லையா? சாமி நன்றாக சொல்லுகின்றார், ஆனால் என் கஷ்டம் என்னை விட்டு போக மாட்டேன் என்கிறது என்று எண்ணிக்கொண்டு என்னை ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள், என்னை திட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள், அல்லது என் நோய் விட்டு என்னை விட்டு செல்லவில்லை என்று இதன் மீது உன் எண்ணங்களை உணர்வுகளை வலுவாக்கிவிட்டால் யாம் சொல்லும் நிலைகளை உங்களுக்கு அந்த எண்ணமே வராது. வேதனை வேதனை நோய் என்றுதான் எண்ண முடியுமே தவிர அதை நீக்கி பழக வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது விடுவதில்லை. ஆக மொத்தம் தெய்வத்திடம் சென்று முறையிட்டு என்னை இப்படி சோதிக்கின்றாயே, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்பது போன்றுதான் எண்ணுகின்றார்கள். ஆனால் அது போன்ற நிலையெல்லாம் விடுபட வேண்டும், அந்த மகரிஷியின் சக்தி பெற வேண்டும், துன்பங்களிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்று யாம் சொன்ன முறைப்படி நீங்கள் எண்ணி பழகுதல் வேண்டும். இதையெல்லாம் பதிவாக்கி தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நினைவு கொண்டு வரும்படி சொல்லுகின்றோம். ஆகவே எந்த நேரத்திலே யாம் கொடுக்கக்கூடிய சக்தி அதிகமாக எடுக்க வேண்டும் என்றால் கஷ்டமான நேரங்களில் தான் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இதை எண்ணி எடுக்க வேண்டும். இதைத்தான் யாம் திரும்ப திரும்ப சொல்லி வருகின்றோம். ஆனால் கஷ்டமான நேரங்கள் நீங்கள் இதை விட்டு விடுகின்றீர்கள் என்று இதையும் நினைவுபடுத்திவிட்டு, என்றால் குருநாதர் எனக்கு அப்படித்தான் பல அனுபவங்களை கொடுத்து சிக்கலான சமயங்களிலே அருள் உணர்வுகளை பெற வேண்டிய வாய்ப்புகளை அதுக்குண்டான உணர்வுகளை எமக்கு சொல்லி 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 அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடும் மார்க்கமாகத்தான் மிக மிக உயர்ந்த சக்தியை பெறும்படி அந்த தகுதியை ஏற்படுத்தினார். அதையே தான் உங்களுக்கும் செயல்படுத்துகின்றோம். அவை தயவுசெய்து கஷ்டம் வரும் நேரங்களிலெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று உங்கள் நினைவினை உங்கள் உணர்வினை வலு சேர்த்து உயர்ந்த சக்தியை பெறக்கூடிய சந்தர்ப்பமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக நம்மை வலுப்படுத்துகின்றார் குருநாதர்.